வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பாருங்க, இன்றைக்கு கீரை, ஒவ்வொரு விதமான கீரை இருக்குது பாருங்க. கீரை சாப்பிட்றது நல்லது. இதில் இருக்கிற எல்லா கீரையுமே ஃப்ரெஷ்ஷாக கழுவி போட்டு சலட்டுக்கு சாப்பிட்றது தான். பாருங்க, இந்த கீரை மட்டும் கடையில் செய்கிறது. இதுக்கு என்ன பேர் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. எனக்கு ப்ரொமிஸாக தெரியாது, என்ன பேருன்ட்டு தெரியாது, நான் சாப்பிட்ருப்பேன். இது பாருங்க, இது ஒரு வகையான கீரை. ஆ இது வந்து பருப்பு கீரை, பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இங்கே பாருங்க, இது என்ன கீரைன்னு சொல்லுங்க பாப்போம். சலட் போட்டு சாப்பிட்ற கீரை. இந்த பாருங்க, இது இதுவும் முருங்கைக்கீரை மாதிரி சுண்டி சாப்பிட்ற ஒரு கீரை. இது வந்து கொத்தமல்லி. பாருங்க, இந்த கீரை யார் சாப்பிட்ருக்குறீங்க? தோசைக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுவாங்க, நல்லா இருக்கும். இந்த கீரைக்கு பேர் என்ன எனக்கு தெரியாது. அடுத்தது இந்த பாருங்க, இதுவும் கீரை தான். இது வந்து சலட் செய்து சாப்பிட்றது, பச்சையாக சாப்பிட்றது. இந்த கீரை சாப்பிட்டா ரத்தம் ஊறுமா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை வகையான கீரை இருக்குண்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. கீரை சாப்பிட்றது மிகவும் நல்லது. எங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கீரை மிக முக்கிய பங்களிப்பு இந்த கீரைகள் தான். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை போட்டு நீங்கள் தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இந்த பருப்பு கீரையும் விதம் விதமாக இப்போ சமைக்கிறாங்க. நான் அன்றைக்கு முட்டை பொரித்து சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், இந்த கீரையை நீங்கள் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க, வாங்கி சலட் செய்து சாப்பிடுங்க. இந்த கீரை சாப்பிட்டா ரத்தம் ஊறுமா. நன்றி உறவுகளே.